ராதாகிருஷ்ணன் சார், நான் இப்போ கொஞ்சம் விளக்க சொன்னேன். நீங்கள் இந்த ரெண்டுலையும் ஏன் சொல்லணும்னா இந்த ரெண்டு விஷயத்தையும் நீங்கள் கம்பேர் பண்ணி சொல்லுங்கள். நேற்று அறப்போர் இயக்கத்தினுடைய அந்த பத்திரிகையினுடைய நிறைய படிச்சிருக்கேன், நீங்கள் விளக்கம் சொல்லுங்கள்.
பத்திரிகையாளர் சங்கம் முதல்ல அந்த ரேஷன் பற்றி சொல்லிடுறேன். சொல்லப்போனால் இந்த கிறிஸ்டி நிறுவனம், அந்த நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து இந்த ரேஷன் பொருட்கள் வழங்குறதுல வேறு பல்வேறு சிக்கல்களை சந்திச்சுக்கிட்டு இருக்கிறத பார்க்குறோம்.
கிறிஸ்டி
இப்போ நாம் நேற்று நடத்தின அந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்குமான ரெண்டு ஆண்டுகளுக்கான ரேஷன் பொருட்கள் நுகர்பொருள் வாணிப கழகம் சார்பாக இந்த ரேஷன் கடைகளுக்கு கொண்டு போகிறோம் இல்லையா, இந்த அரிசியை ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகிறது, அந்த டிரான்ஸ்போர்ட்டில் நடந்த கரப்ஷன் மட்டும் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு கோடின்னு அரைவல். இதை விட கூடுதலாக இருக்க வாய்ப்பு அதிகம், கண்டிப்பாக கூடுவதற்கு வாய்ப்பு இருக்குது.
ஆயிரம் கோடிக்கு மேலே போயிடும் வாய்ப்பு.
காரணம் என்ன அப்படின்னா, பொதுவாக முப்பத்தி ஏழு மாவட்டங்களுக்கு இந்த டிரான்ஸ்போர்ட் டெண்டர் போடப்படுது. இந்த டிரான்ஸ்போர்ட் டெண்டர் அப்படின்னா என்னன்னா, நெல் உற்பத்தி ஆகுது, அது ஆலைக்கு கொண்டு வரணும், ஆலையிலிருந்து உமி நீக்கிறதுக்கு இதுக்கு கொண்டு போகணும், அதற்கு பிறகு திரும்ப குடோனுக்கு வரணும், குடோன்லேருந்து ட்ரெயின் வழியாக பல்வேறு மாவட்டங்களுக்கு போகணும்,
அதாவது tamilnadu முழுவதும் முப்பத்தெட்டு மாவட்டத்துக்கு போகணும்.
முப்பத்தெட்டு மாவட்டங்களுக்கு. இப்போ இது ட்ரெயின், அந்த ட்ரெயின் கொண்டு போகிறதா இருக்கட்டும், இல்லை ட்ரெயின்லேருந்து கொண்டு வரதா இருக்கட்டும், இல்லை ஆலையிலேருந்து மா குடோனுக்கு கொண்டு போகிறதா இருக்கட்டும், இல்லை குடோன்லேருந்து ஆலைக்கு கொண்டு வரதா இருக்கட்டும், இது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நடை.
ஒரு போவோம் ஒவ்வொரு நடை
இப்போ இதுக்கு வந்து குறைந்தபட்சம் எட்டு கிலோமீட்டர் அப்படின்னு ஒரு டெண்டர் போடுவாங்க. இந்த எட்டு கிலோமீட்டருக்கு வந்து ஒரு மெட்ரிக் டன்னுக்கு இரநூத்தி தொண்ணூத்தெட்டு ரூபா, இரநூத்தி எண்பத்தெட்டு ரூபா அதுக்கான இது மார்க்கெட் ரேட்டு.
இரநூத்தி எண்பத்தெட்டு.
இந்த மார்க்கெட் ரேட்டு யார் அரைவல் பண்ணாங்க அப்படின்னா, மத்திய அரசில் இருக்கக்கூடிய அமைச்சர், அவருடைய ஃபுட் கார்பரேஷன் ஆஃப் இந்தியா அதனுடைய செயலர், அதோடைய அதிகாரிகள், அப்புறம் மாநில செக்ரட்டரி, ஃபுட் கார்பரேஷன் செக்ரட்டரி, உணவு வளங்களுடைய அமைச்சர்கள், இப்போ அந்த அலுவலர்கள் அதில் இருப்பாங்க. இவங்க தான் இன்னைக்கு இந்த எட்டு கிலோமீட்டருக்கு ஒரு மெட்ரிக் டன் அரிசியை குடோனுக்கு கொண்டு போகிறதுக்கு இவ்வளவு அப்படின்னு ரேட்டை அரைவல் பண்ணி தான் கொடுப்பாங்க.
ஸோ எத்தனை நடப்பை இருக்கோ அதுக்கு கால்குலேஷன் ஆகி சம்பளம்.
அதுக்கு தகுந்தாற் போல குறைந்தபட்சம் எட்டு பத்து நடைகள் நடக்கும். நம்ம ஒரு நடையை எடுத்துப்போம்.
அப்போ மொத்தமாக சரி
ஒரு நடை மட்டுமே இல்லை, ஒரு நடையில ஒரு மெட்ரிக் டன்னுக்கு, அதுல ஒரு லாரியில் எட்டு மெட்ரிக் டன், அஞ்சு மெட்ரிக் டன், ரெண்டு மெட்ரிக் டன் அதெல்லாம் இருக்கலாம். அப்போ ஒரு மெட்ரிக் டன்னுக்கு இரநூத்தி எண்பத்தெட்டு ரூபா இவங்க கொடுக்குறாங்க. அப்போ நம்ம வந்து இந்த செய்திகள் வெளியில கே நம்ம கேள்விப்படுறோம். அப்போ இந்த இ டெண்டராக இருந்தாலுமே நிறைய விவரங்கள் வெளியில வரல. இது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நடக்குது. நமக்கு இந்த தகவல் வந்த உடனே ஒரு கடிதம் அனுப்புகிறோம். மார்க்கெட் ரேட்டு விட கூடுதலாக டெண்டர் கொடுக்கறதுக்கான முயற்சிகள் நடக்குது, அதை நீங்க அலசி ஆராயுங்க, இதுக்கு தீர்வு காணுங்கள்னு சொல்லி அனுப்புகிறோம். ஏன்னா
அறப்போர் இல்லை, அறப்போர் இயக்கம் அனுப்புறீங்க, யாருக்கு அனுப்புறீங்க?
அனுப்புறோம். அப்ப இருக்கக்கூடிய நம்ம உணவு வழங்கல் துறையுடைய செக்ரட்டரி, மினிஸ்டர், முதலமைச்சர் அண்ட் சீஃப் சீஃப் செக்ரட்டரி இவங்க எல்லாருக்குமே அனுப்புறோம்.
நீங்கள் யாருக்கெல்லாம் அனுப்புறீங்கன்னு கணக்குங்க நம்ம போட்டிருக்கேன்.
ஆமா, இருக்கு. இந்த டெண்டர்ல,
இல்லை,
இருக்கு இருக்கு.
அதாவது இந்த டெண்டர் நடக்கிற சமயத்துல அப்பதான் கோபால் ஐஏஎஸ் அவங்கள உள்ளார கொண்டு வர்றாங்க.
ம், சரி சரி.
ஏற்கனவே வந்து கான்ஃபிளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்ல கோபால் ஐஏஎஸ் அவங்க உள்ளார இருக்கிறது பொருந்தாது. இந்த டெண்டர் வேற விலை அதிகமா இருக்கு, இதை நீங்க கொண்டு வரதுக்காக இருக்கும்னு ஒரு சந்தேகம் இருக்கு, இதை நீங்க விசாரிங்கன்னு சொல்லி போடுறோம். இப்போ இந்த செய்தி வெளியில வந்த உடனே அது உடனே பத்திரிகை செய்தி ஆகுது. இது டெண்டரை பத்தி கொஞ்சம் கேள்விகள் வரவுமே இந்த டெண்டரை தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்படுது. எப்படி நிறுத்தி வைக்கப்படுதுன்னா, இந்த டெண்டரை இப்போதைக்கு திறக்க வேணாம், கொஞ்சம் நாள் ஆகட்டும் நிறுத்தி வச்சுட்டு, ஆனா அந்த வேலைகள் நடக்குது. அப்ப என்ன பண்றாங்க, அந்தந்த மாவட்டத்திற்குள்ளே லாரி ஓனருங்க இருக்காங்க இல்லையா, அந்த லாரி சர்வீசஸ் அதை வச்சு இந்த நெல் வழக்கம் போல மில்லுல இருந்து குடோனுக்கு போறது, குடோன்ல இருந்து ட்ரெயினுக்கு வருது, ட்ரெயின்ல இருந்து வேற மாவட்டத்துக்கு போகுது, திரும்பவும் குடோனுக்கு வருது, உமி நீக்கப்படுது, திரும்பவும் உற்பத்தி இடத்துக்கு, இது போல புழக்கங்கள் நடந்துகிட்டே தான் இருக்கு.
ராதாகிருஷ்ணன் ஒரு சின்ன குறுக்கீடு. இந்த லோக்கல் லாரிகளை அப்போ பயன்படுத்திருக்கீங்களா? அது வந்து ட ஒரு மெட்ரிக் டன்னுக்கு வெறும் இரநூறு இரநூத்தி நாற்பது ரூபா, இரநூத்தம்பது ரூபா.
பயன்படுத்திருக்கு. முன்னூத்தி பத்து ரூபா, ஒரு பத்து ரூபா கூடுதல்,
அது முந்நூற்றி பத்து இருக்கு. இல்லை, முந்நூற்றி பத்து ரெண்டாவது, அதுக்கு முன்னாடி இரநூறு இரநூத்தம்பதுல தான் போயிருக்கு.
இருநூத்தி ஐம்பதுல தான்
அதுக்கப்புறம்
அது அது
இருந்தது.
மூ ஆமாம்,
ரெண்டாயிரத்தி இருபதாம்
ஆமா, அன்னைக்கு ரேட்டை பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன
அப்புறம் முந்நூற்றி பத்து ஆக்கிருக்கீங்க.
அன்றைக்கு ரேட்டு
சொல்றாங்க, ஆமா லோக்கல்ல டிரான்ஸ்போர்டேஷன் உங்களுக்கு இன்ஃபிளேஷன்லாம் இருக்கு, எல்லாம் பார்த்து முன்னூத்தி பத்து ரூபா கொடுக்குறாங்க மார்க்கெட் ரேட்.
ஆனால் இப்போ அந்த இரநூத்தி எண்பத்தி எட்டு ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டு எப்படி ஆச்சு
ஆமா, இப்போ அந்த முன்னூத்தி பத்து கொடுத்து ஒரு ஆறு ஏழு மாதங்கள் நடக்குது.
முன் நடக்குது.
இது லோக்கல்ல அதே சப்ளைஸ் வந்து அதே லாரி சர்வீசஸ் இந்த அரிசிகளை ஒரு இடத்துல இந்த இடத்துக்கு நெல்லை கொண்டு போற வேலைகளை செய்யறாங்க. ஒரு இந்த செய்திகள்லாம் அமைந்ததுக்கு பிறகு, அசமடங்கியதுக்கு பிறகு ஒரு எட்டு ஒன்பது மாதங்களுக்கு பிறகு திரும்ப அந்த டெண்டர் திறக்கப்படுது. திறக்கப்பட்டு ஒரு ஹை ரேட் உள்ளவங்களுக்கு கொடுக்கப்படுது. கிறிஸ்தியோடைய பினாமி நிறுவனங்கள் சொல்லக்கூடிய அந்த மூன்று நிறுவனங்களுக்கு. சொல்லப்போனால் இதுல பியூட்டி என்னன்னா, இந்த முப்பத்தி ஏழு மாவட்டங்கள்ல பல்வேறு விதமான லாரி சர்வீசஸ் நடத்தக்கூடியவங்க கலந்துக்கிறாங்க. ஆனா ஒருத்தர் கூட நேரடியா லாரி சர்வீசஸ் இருக்கக்கூடிய நிறுவனமோ இந்த மற்ற நிறுவனங்களோ தேர்ந்தெடுக்கவே படவில்லை. இந்த மூன்று நிறுவனங்கள் குறிப்பு குறிப்பாக சொல்ல போனா
அதாவது கந்தசாமி என்கோ முருகன் பேரில்
முருகா enterprise
Karthikeyan enterprises, Kandasamy and co, Muruga enterprises.
Muruga enterprise எல்லாமே நம்ம மூணுமே கார்த்திகேயன் நம்ம முருகன் பேர் தான்,
ஆமா, ஏன்னா அவர் குமாரசாமி, அவரு முருகர்.
முருகர் குமார்.
ஆமா, கிறிஸ்தியோட ஓனர், அவரோட பினாமி நிறுவனங்கள் தான் சொல்றாங்க. இந்த நிறுவனங்கள் உருவாக்கும் போது அவங்க மனைவி அதுல பார்ட்னரா இருந்து அந்த ஃபார்மை ஸ்டார்ட் பண்ணதால சொல்லப்படுது.
இப்போ ராதாகிருஷ்ணன்னா மொத்தம் நாற்பது லட்சம் டன்னு முப்பத்தி எட்டு மாவட்டங்களுக்கு விநியோகம். இதில் இந்த குமாரசாமியுடைய நிறுவனமான கிறிஸ்டி கந்தசாமி அன்கோ முருகா என்டர்பிரைசஸ் இந்த மூணு தான் மூன்று தான் tamilnadu ஃபுல்லாக முப்ப
கார்த்திகேயன் என்டர்பிரைசஸ், கந்தசாமி, முருகன், முப்பத்தேழு மாவட்டங்கள்ல இவங்க மட்டும்தான் டெக்னிக்கலா எலிஜிபிள் ஆகுறாங்க. என்ன ரேட்டுக்குன்னா, இதுல சொல்ல போனா என்ன ரேட்டுக்குன்னா அதை விட முன்னூத்தி பத்து ரூபா கூட ஐநூத்தி தொண்ணூத்தி எட்டு ரூபாய்க்கு.
அதாவது நாற்பது லட்சம் டன்னு.
அதாவது மார்க்கெட் ரேட் நீங்க அரைவல் பண்ணதானே இருநூத்தி எண்பத்தி எட்டு. அன்னைக்கு நடப்புல நேத்திய வரைக்கும் நேற்று வரைக்கும் இந்த லாரிகள் எந்த ரேட்ல இயங்குது? முன்னூத்தி பத்து ரூபாய்க்கு இயங்குது. மறுநாளே ஒரு ஆர்டரை போட்டு ஐநூத்தி தொண்ணூத்தி எட்டு ரூபாய்க்கு கொடுக்குறாங்கன்னா இது அப்பட்டமான ஒரு ஒரு பிளேட்டனான வயலேஷனா இல்லையா? மக்கள் மீது எட்டு கிலோமீட்டருக்கு அது
ஐநூற்றி தொண்ணூத்தெட்டு ரூபாய் எட்டு கிலோமீட்டர். நீங்கள் பதினாறு கிலோமீட்டர்னா ஃபைவ் நைன்டி eight into two,
அது இன்னொன்று கூடுதலா போகும், இன்னொன்று நடைகளுக்கு தகுந்தா போல கூடுதலா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன்.
எட்டு கிலோமீட்டருக்கு ஃபைவ் நைன்டி எயிட் ஒரு
இதுல
அப்போ அவங்க ஒரு லிமிட்டு எட்டு கிலோமீட்டருக்கு.
மெட்ரிக்.
இதுல சொல்ல போனா இந்த முருகா என்டர்பிரைசஸ் ஒரு பன்னிரெண்டு நிறுவனம் பன்னிரெண்டு மாவட்டங்கள்ல, அண்ட் கார்த்திகேயா இன்னொரு மூணு மாவட்டங்கள்ல, இன்னொரு பதினாறு மாவட்டங்கள்ல இந்த க கந்தசாமி அன்கோ, அதாவது இந்த மூணு நிறுவனங்களே தான் முப்பத்தி எட்டு மாவட்டங்கள்ல சொல்லி வச்சது போல எலெக்ட் ஆகுறாங்க.
அதாவது கிறிஸ்டியுடைய நிறுவனத்தினுடைய வண்டிகள்
அது ஏன்னா எந்த மாவட்டமா இருந்தாலும் நீங்க முருகான்ற பேர்ல இருக்கிற நிறுவனத்துக்கு மட்டும் டிக் பண்ணுங்க சொல்லியிருப்பாங்க போல இருக்கு, அவங்க செலக்ட் பண்ணிட்டாங்க. இதுல என்ன பிரச்சனைனா நிறைய டெண்டர் வயலேஷன் நடந்திருக்கு. ஒன்று டெண்டர் டிரான்ஸ்பரன்சி ஆக்ட், அதே போல கரப்ஷன் ஆக்ட், அதுல வயலேட் பண்ணியிருக்காங்க. டெண்டர் டிரான்ஸ்பரன் டிரான்ஸ்பரன்சி ஆக்ட்ல எப்படி வயலேட் பண்ணியிருக்காங்கன்னா, இந்த ஒரு நிறுவனம் மட்டுமே உள்ள உள்ளர வருவதற்கு போல டெண்டருடைய கண்டிஷன்கள் மறுவரையறை செய்யப்படுது. உருவாக்கப்பட்ட விதிகள்லேயே அந்த திருத்தங்கள் குழப்பங்கள் அங்கே இருக்கிறத பார்க்க முடியுது. இன்னொன்று, ஆன்லைன் கான்ஃபரன்ஸ்ல அவங்க அப்ரூவ் பண்றாங்க. அஞ்சு கோடி ரூபா செக்யூரிட்டி டெபாசிட், அதாவது டெண்டரோட வேல்யூல நீங்க பேங்க் கேரண்டி ஒன்று கொடுக்குறாங்க, பணமாக ஐந்து சதவீதம் வைக்கணும்னு சொன்னா பேங்க் கேரண்டியவே நீங்க செக்யூரிட்டி டெபாசிட்டா எடுத்துக்கங்கன்னு ஒரு ஆன்லைன் கான்ஃபரன்ஸ்ல அப்ரூவ் பண்ணதாகவும் அந்த அப்ரூவ் அடிப்படையில் இவங்க ஒர்க் ஆர்டர் கொடுக்குறாங்கன்னா இது மாநில அளவில் இருக்கக்கூடிய செயலருக்கோ மற்ற அதிகாரிகளுக்கோ தெரியலன்னு நீங்களும் நம்பணும், நானும் நம்பணும் ஆமா, இது ஒரு பக்கம் நடக்குதா?
அப்படின்னு சொல்றாங்க.
இது ஒரு பக்கம் சொல்ல போனா இவங்க எடுத்தது ஒரு பக்கம். இதுல இன்னொரு விதி என்ன இருக்கு? சப்கான்ட்ராக்ட். பெரும்பான்மையான டெண்டர்கள் யாரு எடுக்கிறாங்களோ அவங்க தான் நடத்தணும். சப்கான்ட்ராக்ட் கொடுக்கவே கூடாது. அப்படி கொடுத்தா எந்த விதமான முன்னறிவிப்பின்றி டெண்டரை ரத்து பண்ண முடியும் இருக்கு.
அப்படின்னா அவன் இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கு இருக்கு.
ஆனா இப்ப என்ன நடந்திருக்குன்னா, திருவாரூர் டெண்டர்ல அங்க ஒரு இன்டென்ட் போடப்படுது. அந்த இன்டென்ட் உணவு வழங்கல் துறையுடைய ஒருத்தர் சைன் பண்றாரு. அதுல யாருக்கு சைன் பண்றாருன்னா ஒரு சப்கான்ட்ராக்ட் நிறுவனத்துக்கு சைன் பண்ணப்படுறது. அதாவது லாரி இயக்குனருக்கு, அங்க இன்டென்ட் உள்ளார வரக்கூடிய குடோன் இன்சார்ஜுக்கு, இவங்கெல்லாம் சேர்த்து சப்கான்ட்ராக்டர் யாருக்கோ அவர் பேரும் இருக்கு, அவருக்கும் இன்டென்ட்ல சைன் பண்றாரு. அப்போ இங்க தெளிவாகவே தெரியுது சப்கான்ட்ராக்ட் கொடுக்கப்பட்டுதான் இங்க இயங்கிக்கிட்டு இருக்கு. அப்ப நீங்க கேன்சல் பண்ணுங்க. ஒரு நடைக்கு நூத்தி இருபத்தி நாலு கோடி ரூபாய் இழப்பு ஒரு வருஷத்துக்கு.
இந்த டெண்டர் அதிகபட்ச டெண்டருடைய டெண்டர் டிரான்ஸ்பரன்சி ஆக்ட்ல என்ன சொல்லியிருக்காங்க, ஆறு மாதங்கள் நூத்தி எண்பது நாட்களுக்கு மட்டும்தான் வேலிடிட்டி. அதுக்கு மேல ஆயிடுச்சுன்னா டெண்டரை ரத்து பண்ணிட்டு திரும்ப நீங்க புது டெண்டரை போட்டிருக்கணும். ஆனா இது எந்த அளவுக்கு வெளிப்படையாக யாரு நம்மளை கேட்க போறா, நம்ம அடிக்கிறது தான் முடியும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை கொண்டுதான் ஒன்பது மாதங்களுக்கு பிறகு பதினோரு மாதங்களுக்கு பிறகு இந்த டெண்டரை திறந்து இந்த ஒர்க் ஆர்டரை கொடுத்துருக்குறாங்க. ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல போடப்பட்ட டெண்டரை ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலகட்டத்தில் இறுதியில் அப்ரூவ் பண்ணி ஜூலை முதல் வாரத்தில் ஒர்க் ஆர்டர் கொடுத்து எக்ஸிக்யூட் பண்றாங்க. அதுவும் என்ன, நேற்றைய வரைக்கும் முன்னூத்தி பத்து ரூபா, இன்னைக்கு காலையில அதே லாரியில வண்டி ஏறுது ஐநூத்தி தொண்ணூத்தி எட்டு ரூபாய்க்கு ஒரு மெட்ரிக் டன்னுடைய நெல்,
அதாவது கிட்டத்தட்ட டபுள் ஆயிட்டு.
நூத்தி ஏழு மடங்கு கூட டபுள் ஆயிடுச்சு.
இல்லை, டபுள் ஆயிட்டுல, டபுள் ஆயிட்டு டபுள் ஆயிட்டு.
அப்போ இந்த அளவுக்கு வயலேஷன் பண்ற அளவுக்கு அவங்களுக்கு யாரு தைரியம் கொடுத்துருக்காங்க? ஆளக்கூடிய அமைச்சருக்கு தெரியலையா? இது கூட தெரியாம அவர் எதுக்கு அமைச்சரா இருக்கிறாரு? நேத்திய வரைக்கும் முன்னூத்தி பத்து ரூபா, இன்னைக்கு காலையில ஐநூத்தி தொண்ணூத்தி எட்டு ரூபானா இது தெரியாம சக்கரபாணி அவர்கள் எதுக்கு உணவு வழங்கல் அமைச்சரா இருக்கிறாரு?
சரி, பேசு பேசுவோம்.
ரிசைன் பண்ணிட்டு போக வேண்டியதானே?
ராதாகிருஷ்ணன், எதாக இருந்தால் ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் எடுத்துக்கிறேன்,
ஒன்றும் இல்லை, அந்த டெண்டர்ல இது சம்பந்தப்பட்ட அந்த ரேட் அரைவல் பண்ணது மாநில உணவு வழங்கல் துறையுடைய செக்ரட்டரிக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும்.
தெரிஞ்சிருக்கும்.
அதே போல ஒன்றிய அரசுல இருக்கக்கூடிய கோஷ் அவருடைய செக்ரட்டரி, அந்த அவங்க ஏற்கனவே இருந்த ஒரு ஐஏஎஸ் அதிகாரி இது ஹை இன்ஃப்ளேஷன் ரேட் ரொம்ப ரொம்ப விலை கூடுதலா இருக்குன்னு அப்ரூவ் பண்ண மாட்டேன்னு சொன்னதாகவும், ஆனா அவங்கள மிரட்டி பிஜேபி கவர்மெண்ட் வந்ததுக்கு பிறகு அவங்கள மிரட்டி லீவ்ல போக வச்சு இதை அப்ரூவ் பண்ணதா சொல்லப்படுது. இன்னொரு பக்கம் இங்க இருக்கக்கூடிய கோபால் ஐஏஎஸ், அதுவும் அதுக்கு முன்னால ஜெகநாதன் ஐஏஎஸ் இருந்தாங்க, ஒரு ஐந்தாறு மாதங்களே இடமாற்றப்படுது. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு கோடி கோபால் ஐஏஎஸ் அவங்க அந்த ரேஷன் துறையில இருக்கக்கூடிய விவரங்களுமே தெரியப்படுத்திருக்கோம். அதுக்கு இது வரைக்கும் எந்த விதமான முயற்சியுமே செய்யல. அப்போ ரேஷன் டிபார்ட்மெண்ட்டை கரப்ஷன் பண்றதுக்காகவே திரும்ப கொள்ளையடிக்கணுன்றதுக்காகவே இந்த துறைக்குள்ள கைக்குள்ள வச்சிருக்காங்களா? இன்னைய வரைக்கும் ஏன் இந்த கிறிஸ்டி நிறுவனத்தின் மீது ஒரு எஃப்ஐஆர் ஒரு விசாரணை செய்யறதுக்கு ஏன் இந்த திமுக அரசுக்கு திராணி இல்லையா அப்படின்றதான் இப்ப கேள்வியா இருக்கு.
ரொம்ப முக்கியம். அப்போனா இது வந்து திமுக அமைச்சர், உணவுத்துறை அமைச்சரின் ஆலோசனைகளோ அவருடைய கன்சர்ன் இல்லாமல் நடக்க வாய்ப்பே இல்லை.
கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணும்,
கண் தெரியாமல் எப்படி கொடுக்குவாங்க?
இல்லைன்னா ரிசைன் மட்டும் தான் போகணும்.
ரைட். அதான் ராதாகிருஷ்ணன் ஒரு கேள்வி. ராமன் சார் நீங்கள் இருங்க, கேட்டு வந்துடுறேன். இப்போ சார் சொன்னாங்க ரெண்டு பேரும், உங்கள்கிட்ட கேட்குற என்னன்னா, இந்த இதுக்கு பொறுப்பு யார்? இப்போ இவ்வளோ பெரிய ஊழல் நடந்திருக்கு, அதுக்கு தமிழக அரசினுடைய tasmac துறை, ஆயத்தீர்வை இவையெல்லாம் கண்காணிக்கக்கூடிய செந்தில் பாலாஜி, பாலாஜிக்கு தெரியாம இந்த மாதிரி எங்க லீக்கேஜ் ஆகுது, இது கடைசியில் யார்கிட்ட போய் நிற்க போகுதுன்னு ஒரு கருத்து வருது. அறப்போர் இயக்கம் எப்படி பார்க்குது?
நீங்கள் சொன்ன பிறகு தான் ராமாட்ட கேட்போம்.
டாஸ்மாகோட எம்டி விசாகனை வந்து விசாரிக்கப்படணும்.
ஆ,
ஏன்னா அவருக்கு தெரியும்
விசாகன்ட்ட விசாரணை நடந்திருக்க
விசாரணை நடத்தணும். காரணம் என்னன்னா முப்பத்தெட்டு மாவட்டங்கள்லையும் இது பார்கோடு போட்டு தான் வெளில வரும். இந்த ரோட் மேப்ல ஒரு கிரன்ச் வந்து எந்த பாட்டில் டாஸ்மாக்கு போனாலும் பார்கோடு போட்டு தான் வரும். அது ஒரு யூனிக் சிஸ்டம். எத்தனை பாட்டில் போகுது அப்படின்ற கவுண்ட் இருந்துகிட்டே இருக்கும். இங்க என்ன நடந்திருக்குன்னா அந்த பார்கோடு சிஸ்டத்தையே வயலேட் பண்ணி இது டேமேஜ்டு பார்கோடு. ஏன்னா க கடையில் வாங்கக்கூடியவங்களுக்கு அந்த பார்கோடு சிம்பிள் இருந்ததுன்னா, ஹோலோகிராம் ஸ்டிக்கர் இருந்தால் ஒரிஜினல், இது அக்கௌண்டபிள் அப்படின்றது நமக்கு தெரியும்.
நம்ம நம்பிக்கை.
கடையில் வாங்கக்கூடியவங்களுக்கு இப்படிதான் யோசிப்பாங்க. ஆனா இதுல எவ்வளவு அக்கௌண்டபிள்ன்றது விசாகன் அவருக்கு தெரியும். விசாகரனுக்கு தெரிஞ்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பா செந்தில் பாலாஜி அமைச்சர் அவருக்கு தெரியணும் பொறுப்பு. காரணம் ஏன், இந்த விசாரணை அடிப்படையில ஏதோ ஒரு காரணத்தினால ஜெயிலுக்கு போறதுக்கு முன்பாக இருக்கட்டும் அந்த துறை அவர் தான் வச்சிருந்தாரு. வந்த உடனேவும் அவர்கிட்ட தான் போகுது. அப்ப இதுக்கு மொத்தமா நடந்தது என்னன்னு தெரியணும்ல. இதுல சிஏஜி அவங்க தெளிவா குறிப்பிட்டிருக்கிறாங்க, வருடத்திற்கு பதினாலாயிரம் கோடி ரூபாய் இங்க லீக்கேஜ் இருக்கு இந்த ஹோலோகிராம் ஸ்டிக்கர் வழியாக. இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா இந்த டாஸ்மார்க்களுடைய விவரங்களை போய் செக் பண்ணிருக்காங்க. நீங்க எவ்வளவு பாட்டில்ஸ் உள்ளார கணக்கு வச்சிருக்கிறீங்க, ஆலையில போய் பார்த்துருக்காங்க, எவ்வளவு ப்ரொடக்ஷன் இருக்கு. ஏன்னா அந்த பார்கோடு அந்த ஹோலோகிராம் ஸ்டிக்கர் கொடுத்தது யாரு? விசாகன் ஒன்னான் டீமோட தான் கொடுத்துருக்காங்க.
அதுதான் அஃபிஷியலாக அரசாங்கத்தினுடைய இது.
அப்ப இங்க ப்ரொடக்ஷன் பாயிண்ட்லயே அந்த கவுண்டை பாக்குறாங்க, பில்லு வந்ததுக்கான அந்த தொகை உள்ளார வந்ததுக்கான கவுண்டையும் பாக்குறாங்க. ரெண்டுத்துக்கும் அபரிமிதமான வித்தியாசம் இருக்கு.
வித்தியாசம் வித்தியாசம் இருக்கு.
இந்த வித்தியாசத்தை அரைவல் பண்ணி பார்க்கும்போது ஒரு வருடத்துக்கு குறைந்தபட்சம் பதினாலாயிரம் கோடி ரூபாய் இழப்பு இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அப்ப பதினாலாயிரம் கோடி ரூபாய் இழப்புனா இந்த மூன்று ஆண்டுகள்ல சுமார் நாற்பத்தி ஐந்தாயிரம் கோடி ரூபாய் எங்க போயிருக்குன்னு ஒரு கேள்வியா இருக்கு. இன்னே வரைக்கும் விசாகன் அவர்கள் தரப்பிலிருந்து எந்த பதிலும் இல்லை. ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ப்ரொடக்ஷன் பாயிண்ட்ல அவங்க அந்த ஹோலோகிராம் ஸ்டிக்கர் ஒட்டுறாங்கல்ல, அந்த விவரங்களை வெளியிட சொல்லுங்க. அமைச்சர் செந்தில் பாலாஜி இது வரைக்கும் எங்கேயாவது திறந்து வாய் திறந்திருக்கிறாரா? அவர் என்ன சொல்றார்? எல்லாம் முடியிட்டும் சொல்றார். எல்லாம் முடியிட்டுன்னு என்ன முடியிட்டும்? கணக்கு செட்டில்மெண்ட் முடியிட்டும் சொல்றாரா?
எப்போ முடியும்?
இல்ல சங்கர் அவங்க வீட்டுல எல்லாம் ஆய்வு நடந்தது அந்த அறிக்கையெல்லாம் சரி கட்டினதுக்கு பிறகு சொல்றேன்னு சொல்றாரா? இல்ல வேற வேற இடங்கள்ல ஆய்வுகள்லாம் மேற்கொண்டு தலைமைச் செயலகத்துல ஃபேக்டரியில பார்த்த குடோன் விவரங்களை வெளிப்படையா சொல்லுங்க சார். அவங்க என்ன சார் சொல்றது? சிஏஜி என்ன சார் சொல்றாங்க? எங்கள்கிட்ட தகவல் இதுதான், வெளியில தூக்கி போடுங்க, வித்தது இவ்வளவுதான், தூக்கி போடுங்க, நாங்க பார்த்துட்டு சொல்றோம். சிஏஜி என்ன சொல்ல வேண்டியது இருக்கு? அப்போ நீங்க எதையோ மறைக்கிறதுக்காக காலம் தாழ்த்தி சரி கட்டுவதற்காக தான் அமைச்சர் செந்தில் பாலாஜி இது வரைக்கும் அமைதியா இருக்கிறாரா? முதலமைச்சர் எதுக்கு இருக்கிறாரு?
இருங்க, ரெண்டாவது பேசுகிறேன். வாரேன், நிறைய இடைவேளைக்கு அப்புறம் பேசுகிறோம். இப்போ செந்தில் பாலாஜியை பற்றி கேட்டதுக்கு நீங்கள் பதில் சொல்லியிருக்கீங்க. உங்கள்கிட்ட அந்த ஒரு கேள்வி வச்சு ரெண்டாவது உங்களுக்கான டைம் நான் தருவேன். அதாவது விசாகனுக்கும் செந்தில் பாலாஜிக்கும் தெரியாமல் எதுவும் இல்லை இல்லை.
இல்லை.
ராதாகிருஷ்ணன், இந்த ஐம்பதாயிரம் கோடியின் போது இந்த சரக்கு வந்தது பதினாலாயிரம் வருஷத்துக்கு இந்த டேக்ஸு, இந்த லேபிள் ஒட்டினது, இதெல்லாம் தாண்டி உற்பத்தி செய்கிற பாட்டில் அறுபது சதவீதம் கூட ஜெகத்ர ஜெகத்தருடைய கம்பெனி. புரியுதா உங்களுக்கு? இது அல்லாமல் காலையில் விற்பனை நூற்றி இருபதில் இரநூத்தி நாற்பது, இப்படி கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா ஆண்டுக்கு அரசு வருமானம் எவ்வளோ இருக்கும், அதில் லீக்கேஜ் எவ்வளோ இருக்கும்?
ஏற்கனவே வந்து நம்ம பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவங்க வந்து ஒரு கணக்கு சொல்லியிருந்தார், பாதிக்கு பாதி தான் உள்ளார வருது, மீதி உள்ளார வர்றதே இல்லைன்னு. அந்த பாட்டிலுடைய மூடி கூட திறந்து ஒரு பாட்டில் ரெண்டு பாட்டிலாக மாறி வெளியிலலாம் போகுதுன்னு ஒரு பக்கம், அது ஒரு பக்கம் இருக்குது.
மூணுக்கு ரெண்டு வெளியே போகுது,
ஆமாம், ரெண்டு பா ஒரு பாட்டில் ரெண்டு பாட்டிலாவும் மூணு பாட்டிலாவும் கூடுதலாக போகிறது, அது ஒரு கணக்கு இருக்குது.
ரெண்டு பாட்டில்
இன்னொரு பக்கம் வந்து ஒவ்வொரு ஃபேக்ட்ரி அவுட்லெட்லேருந்தும் அந்த அதிகாரிக்கு தெரியும் இங்கே இந்த ஃபேக்ட்ரிலேருந்து எவ்வளோ வாங்குறோம். இதில் பதினாலுக்கும் மேற்பட்ட உற்பத்தி சாலைகள் வந்து தனியாரோடது, ரெண்டு தான் அரசாங்கத்தோடது சர்க்கரை ஆலைகள். அங்கே தான் இந்த இதெல்லாம் உற்பத்தி ஆகும். அங்கே வரக்கூடிய ஆலைகள்லேயே ஒவ்வொரு இதுக்குமே கவுண்ட் உண்டு. இந்த ஹோலோகிராம் ஸ்டிக்கர் அடிப்படையில் ஒரு யூனிக் நம்பர் உண்டு. அந்த கவுண்ட் எடுத்து தான் வெளியில் வரும். அதே போல் எண்டு பாயிண்ட், நீங்கள் அந்த டாஸ்மார்க்கில் போய் நிற்கும் போதுமே அது திரும்ப அந்த பின்ன அதே நம்பரை ரீட் பண்ணி இது இந்த கடைக்கு தான் வந்திருக்குன்னு செல் அவுட் ஆகும். அங்கேயுமே யூனிக் சென்ட்ரலைஸ் சிஸ்டத்தில் டேட்டா வரணும். இங்கே என்ன நடக்குதுன்னா இன்னொரு பக்கம் வந்து அந்த ஸ்டிக்கர், ஹோலோகிராம் ஸ்டிக்கர் டேமேஜ் ஆயிருச்சு, நியூமரஸ் ஸ்டிக்கர்ஸ் அன்லிமிட்டடாக பிரிண்டட் ஆகிட்டே இருக்கு. நீங்கள் அந்த ஸ்டிக்கர் தானே ஒரிஜினல்னு சொல்லிட்டீங்கல்ல, நான் ஸ்டிக்கர் அடிச்சிடுறேன், ஒட்டுறது எல்லாத்தையும் ஒட்டிக்கங்க, இதுல நமக்கு எவ்வளவு தேவையோ அதை மட்டும் கணக்கு காமிச்சுக்கலாம்.
கணக்கு வழக்கு இல்லை, முடிஞ்சு போச்சு.
லாட்டரி டிக்கெட் அடிச்சாங்கல்ல, அதனால தான் அம்மா அதை க்ளோஸ் பண்ண லாட்டரியே வேண்டாம், அந்த சம் மக்கள் வந்து இவங்க மக்கள் வாழ ரொம்ப கஷ்டப்படுவாங்க என்ன சொல்லிட்டு அதே போல தான் அந்த ஆள் அதில் அவ்வளோ கோல்மால் சார் வந்து.
பதினொன்று கண்டிப்பாக கண்டிப்பாக. ஸோ ஸ்டிக்கர் ஒரிஜினல்னா அடிச்சு விட்டுக்கிட்டே இருக்கு,
ஸ்டிக்கர் தானே ஒரிஜினல், நாங்கள் மற்றதெல்லாம் சில அது டேமேஜ் கணக்கில் ஸ்டிக்கரை காமிச்சுக்கலாம். எவ்வளோ உள்ளார வரணும் எவ்வளோ உள்ளார வரக்கூடாதுன்னு ஒரு ரூம் போட்டு திட்டமிட்டு கணக்கிட்டு தான் இந்த கணக்கே வெளில போகுது. இதை விசாரிக்கிறதுக்கு சரி இன்னைய நிமிஷத்துக்கு வச்சுக்கோங்களேன், முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு இதை பற்றி தெரியாது, மின்சாரத்துறை அமைச்சர் மற்றும் மதுவிலக்கு பிரிவுடைய அமைச்சர் செந்தில் பாலாஜி அவருக்கு தெரியாது, இன்னொரு பக்கம் அமைச்சர் சக்கரபாணி அவர்களுக்கு தெரியாதுன்னு வச்சுப்போம்.
தெரியாது, எல்லாரும் மயக்க நிலை
நாளைக்கு காலையில நடவடிக்கை எடுப்பாங்களா? எடுக்கிற திராணியும் தெம்பும் இந்த அமைச்சருங்களுக்கு இருக்கா? இல்லைன்னா இவங்களுக்கு தெரியாம நடக்குது நம்மள நம்மள சொல்றீங்களா?
இல்லை. இப்போ நான் ராதாகிருஷ்ணன் கேட்குறேன், பார்லிமெண்ட்டில் போய் நடவடிக்கையை குமைக்கிறாங்க, மும்மொழி திட்டத்தில் எங்களுடைய உரிமைங்கிறாங்க, இதெல்லாம் சரி. இப்போ இந்த விவகாரம் நடக்குது, உங்கள் தலைமையில் தான் அரசாங்கம் இருக்குது, சக்கரபாணி உன் கீழே தான் இருக்கார், செந்தில் பாலாஜி உன் கீழே தான் இருக்குது, கலால்துறையாக இருந்தாலும் சரி, மதுவிலக்காக இருந்தாலும் சரி, ஆயத்தீர்வையாக இருந்தாலும் சரி, அல்லது உணவு ஃபுட் கார்பரேஷன் இந்தியா எல்லாமே. அப்போது தேர்ந்தெடுக்கப்பட்ட போர்ட்போலியோடைய தலைமையில் இருக்கக்கூடிய ஸ்டாலின் இப்படியே மௌனமாக இருந்தால் மக்கள் என்ன செய்வார்கள்?
மக்கள் மீது பொறுப்பே இல்லாம தான் அவர் இருக்கிறத தான் பார்க்க முடியுது.
இல்லை அப்படியா வந்துட்டு இப்படியே போயிட்டு இருந்தால் என்ன அர்த்தம்?
காரணம் இதுல இன்னொரு காரணமும் சொல்லிடுறேன். இதே செந்தில் பாலாஜி அவருடைய அந்த மின்சாரத்துறையில டிரான்ஸ்ஃபார்மர் கொள்முதல் பண்ண பண்ணதுல முன்னூத்தி தொண்ணூத்தி ஏழு கோடி நம்ம கரப்ஷன் வெளியிட்டோம். மற்ற மாநிலங்களை காட்டிலும் இங்க எப்படி வந்து விலை கூடுதலா வாங்கின ஒரு டிரான்ஸ்ஃபார்மர்ல இன்னைக்கு ஈபினால நம்ம தான் விலை உயர்வை சந்திச்சுக்கிட்டு இருக்கோம்.
ம் ம் ஆமா,
இன்னொரு பக்கம் வந்து ரேஷன்ல அந்த லட்சக்கணக்கான மக்கள் அதை நம்பி இருக்கிறாங்க. அந்த இடத்துல பதினைந்து நாள் ஒரு வாரம் கழிச்சு போனாலே பொருள் கிடைக்கல. கேட்டா என்ன சொல்றாங்க, எங்களுக்கு அதுக்கான பட்ஜெட் ஒதுக்கு ஒதுக்குன பட்ஜெட்ல தொகை கம்மியா இருக்கு, பொருட்களை பொறுத்து பொறுத்து தான் நாங்க வாங்க வேண்டியது இருக்கு. ஏன் இங்க போற லீக்கேஜை நீங்க ஸ்டாப் பண்ணாலே நீங்க ஆயிரம் கோடி மிச்சப்படுத்த முடியும். ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு கோடி கரப்ஷன் நம்ம வெளியிட்டிருக்கோம். அதுல இந்த டிரான்ஸ்பா அந்த டிரான்ஸ்போர்ட் டெண்டர்ல ஒரு ஆயிரம் கோடி ரூபாய் இருக்கு. இது இல்லாம வேறு வகையில மற்ற பொருட்கள் கொள்முதல் பண்ணதுல அதுல ஒரு இரண்டாயிரம் கோடி ரூபாய், ஏறக்குறைய இந்த ரேஷன்ல மட்டும் குறைந்தது ஐந்தாயிரம் கோடி ரூபாய் இழப்பை நாம ஏத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம தான் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு.
இல்லை சார், இப்போ
மின்சாரத்துறையில பாருங்க, இன்னைக்கு விலை உயர்வை பார்க்கிறோம். அப்போ இங்க ஆளுமைகள், பொறுப்பான ஆளுமைகள், இவங்க தான் இந்த நாட்டை வழி நடத்த போறாங்க அப்படின்னு சொன்னா இவங்களுக்கு பின்னால இவ்வளவு முறைகேடுகள் நடந்திருக்குல்ல, ஆதாரங்களோட வெளியிட்டு இருக்கோம்ல, ஒரு குறைந்தபட்ச விசாரணையை கூட துவங்கிறதுக்கு துப்பு கட்ட அரசாங்கமாக இந்த திமுக அரசாங்கம் இருக்குன்றத பார்க்கிறோம்.
விசாரணை நடத்த மாட்டாங்க சார்.
சார் இப்போ சரி ராஜேந்திரன் சார் ஒரு முப்பது செகண்ட் எடுத்துக்கிடுங்க
ஆக்சுவலி அரசு இன்னைக்கு புனரமைக்கணும்னா நிறைய வேலைகள் இருக்கு. இந்த குவாரிகள்ல tamilnadu அரசுக்கு வர வேண்டியது எழுநூறு கோடி ரூபா இருக்கு சுமாரா, குறைந்தபட்சம் நெல்லை மாவட்டத்துல.
குறைஞ்சபட்சம் நெல்லை மாவட்டத்தில்.
அதை எடுக்கலாம்.
அதை நம்ம பேசணும் ஏற்கனவே. ஆமாம், பேசணும் பேசணும் பேசணும்.
ஆமா, ஏற்கனவே அதை டீட்டெயிலாக கடந்த அமர்வுகளை பேசியிருக்கோம். இன்னொரு பக்கம் வந்து அதானி அவர்கள்ட்ட இழந்த ஒரு ஆறாயிரம் கோடி அதை வாங்கலாம். இன்னொரு பக்கம் இது முறையா விற்கிறதுக்கு முயற்சிகள் செய்யலாம்.
சரி
ஏற்கனவே தாதுமணல் கொள்ளை அது போன்ற வழக்குகளில் எடுக்க வேண்டிய தொகையுமே பெருசா இருக்கு, அதுல ஒரு ஐயாயிரம் கோடி ரூபா இருக்கு.
அடே அப்பா,
அதனால தொகை இங்க பொருளாதார சரிப்படுத்துறதுக்கான வழிகள் tamilnadu அரசு, அது முதலமைச்சர் mk stalin அவர்கள் மக்களுக்காக செய்யணும்னு நினைச்சா இதை சரி செய்யறதுக்கான நிறைய வழிகள் இருக்கு. ஆனா இங்க தகுதியும் திறமையும் அற்ற அமைச்சர்களை வச்சுட்டு ஒருவேளை இவருக்கு இன்னைக்கு தெரியலனா கூட நாளைக்கு காலையில கூட இந்த முறைகேடுகளை விசாரிச்சு நடவடிக்கை எடுக்கலாம். இன்னும் காலம் இருக்கு, இந்த தொகையில மீட்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்போ மக்களுக்கு விளம்பரத்தை மட்டுமே கொடுக்க போறத, இந்த நாடகங்கள் மட்டுமே நடத்தி அதுல போட்டோ ஷூட் மட்டுமே நடத்த போறோமா, உண்மையாகவே மக்களுக்கு நல்லது செய்ய போறோமான்னு பார்த்து பொறுத்திருந்து பார்ப்போம்.